யாரோ ஒருத்தவங்க வந்திருக்கீங்க, லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஒரு ஹாய் சொல்லலாமே. லைக் மட்டும் தான் போடுவீங்களா, பேச மாட்டீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு. சாப்பிட்டீங்களா? வாங்க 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 குரு, வாங்க. வணக்கம் அருண் அண்ணா, எப்படி இருக்கீங்க? எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். ஆர்ஜேன்னு ஒன்று பேரை மறந்துட்டேன் தங்கம், அதான் உங்கள் பேரை சொல்ல முடியல. ஐயோ சாரி ஜேபிமா, லவ் you. நானும் ரொம்ப நாளாச்சு லீவுக்கு வந்தா. சரிங்க சரிங்க. ஹாய் அம்மா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? பார்த்தீங்களா, ரொம்ப சோகமாக தான் இருக்கேன், இன்னும் டயர்டாக இருக்கேன் பாருங்க. ஆனாலும் உங்களெல்லாம் ஐயோ என்னாச்சு இன்னைக்கு, எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கே. வணக்கம் மேடம். சார் வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு 100 ஆயுசு உங்கள் எல்லாருக்கும். நலமாக இருக்கீங்களா? அருணா சூப்பராக இருக்கேன். எனக்கு என்ன கொஞ்சம் டயர்டாக இருக்கேன். ஒர்க் ஒர்க் ஒர்க்கு ஒர்க்கு வேலை. இந்த பாருங்க அந்த ஸ்விக்கி ஸ்விக்கிக்கு போகிறேன்னா, அப்புறம் பெட்ரோல் பங்க்குக்கு போகிறேன்னா, ஒரே வேலை, ஒரே டயர்ட். ஆனாலும் என் கஷ்டம்லாம் தீர்னா பாடே இல்லை. எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கேன் நான். நல்லா மேடம். மேடம் சூப்பராக இருக்காங்க. ஷார்ட்ஸில் பார்த்தேன். குழந்தைங்களாம் எப்படி இருக்காங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை பார்த்ததுல மிக்க மகிழ்ச்சி. எனக்கு கூட பாருங்க வாய் ஃபுல்லாக பல்லு. உங்கள் எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். என்னதான் சொல்லுங்களேன், வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருந்தாலுமே இந்த லைவ் போட்டு நமக்கு பிடிச்ச உங்க கூடலாம் பேசும்போது என்னோட பிரச்சனையெல்லாம் மறந்து நான் சிரிக்கிறீங்களா? நீங்களாம் தான் டாக்டர் இல்லை? ஜேபிமா போயிட்டீங்களா? இருக்கீங்களா? இன்னும் ஒரு 15 நிமிஷம் தான் என்னோட லைவ். ஏன்னா அடுத்த வேஷம் போடணும், நான் பெட்ரோல் பங்க் போகணும். எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்காங்க. சூப்பர் சூப்பர். எப்பவும் நல்லா இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும். உங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே மகிழ்ச்சி நிறைந்திருக்கட்டும். வாழ்த்துகிறேன். வாழ்த்த எனக்கு வயசு இருக்குது, சரிங்களா? மேடம் பார்த்தேன், சூப்பராக இருக்காங்க. உங்களையும் பார்த்தேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்ககிட்ட பேசுறதுலாம் எனக்கு அவ்வளோ சந்தோஷம். எங்கே போனீங்க ஜேபிமா? இருக்கீங்களா? பசங்க எப்படி இருக்காங்க? என்ன சொல்கிறது, 2 சின்ன பசங்க நல்லா இருக்காங்க. பெரிய பையன் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, பார்த்துக்கலாம். அதான் ரொம்ப டல் ஆயிட்டேன். <laughs> குரு தங்கம் எங்கே செல்லம் போனீங்க? ஹெல்த் இப்போ ஓகேவா? குரு ப்ளீஸ் ஒரு 2 வார்த்தை பேசிட்டு போங்க. குரு ரொம்ப வேலையாக இருக்கீங்களா? ஒரு நாள் லைவுக்கு வாங்க அம்மா அப்படின்னு சொன்னீங்க. அம்மா பற்றி உங்களுக்கு தெரியல. 3 பசங்களுக்கும் செலவு அதிகமாயிட்டே இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுறேன். அதனால் 2 வேலையும் மாற்றி மாற்றி போகிறதுனால ரொம்ப டயர்டாகிடுது. சரியாக சாப்பிட முடியல, லைவ் போட முடியல. குரு இருக்கீங்களா? உங்களுடைய அன்பான வார்த்தைக்கு மிக்க நன்றி மேடம். கரெக்டாக படித்தேனா? உங்களுக்கு தமிழ் தெரியலனாலும் நான் தமிழை கரெக்டாக படித்தேனா? Okay okay. ரொம்ப ஒர்க்கா, வேலை அதிகமா? நிஷாம் சார், நீங்கள் உங்கள் ஒர்க்கை கண்டினியூ பண்ணுங்க. Thank you. நீங்கள் என் லைவுக்கு வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இருக்கேன் அக்கா, பசங்க நல்லா இருக்காங்க, வேலை பார்த்துட்டு இருக்கேன், அதனால ரிப்ளை பண்ண முடியல. ஓகே ஓகே ஓகேம்மா ஓகேம்மா. ஒர்க் பாருங்க, எனக்கு ரிப்ளை பண்ணணும்னு இல்லை, நீங்கள் ஒர்க்கை பாருங்க. நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது உங்கள் குரலுக்கே. அச்சச்சோ. ஆமாம், என்னோட பெட்ரோல் பங்க்லேயும் சொல்லுவாங்க, உங்கள் குரலுக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படி சொல்லிட்டு. Thank you sir. நான் சென்னைக்கு வந்துட்டேன் அம்மா, நெக்ஸ்ட் வீக்லாம் பாண்டி வரேன், பார்க்கலாம். நிஜமாவா சொல்கிறீங்க குரு? நீங்களாம் என்னை வந்து பார்ப்பீங்களா? என்ன பெட்ரோல் பங்க்ல யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க குரு.
நீங்கள் வாங்க. நீங்கள் என்னை பார்க்க வருவீங்களா? நிஜமாவா? என்னோட 2 சின்ன பசங்க வந்து ஹாஸ்டல்லேருந்து வந்திருந்தாங்க. அப்போ தான் உங்களுடைய ப்ளீஸ் அம்மா நீங்கள் லைவுக்கு வாங்கன்னு சொல்லி போட்டிருந்ததை பார்த்தாங்க. அம்மா உங்களுடைய இதெல்லாம் எடுத்து காமிச்சேன், அந்த கார் ஓட்டுறது எல்லாத்தையுமே. அப்போ வந்து பசங்க வந்து ரொம்ப இவங்களாம்மா உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் அப்படியே காரில் வந்து என்னை பெட்ரோல் பங்க்கில் பார்க்க வந்தீங்கன்னா அப்படியே பெருமையாக இருக்கும். செல்லம் வாங்க செல்லம். சரியா? மேட்டுப்பாளையம் சிக்னலில் புருஷோத்தமன் பெட்ரோல், புருஷோத்தமன் ஏஜென்சிஸ். ஓகேங்களா? மம்மி வாங்க வாங்க தங்கம். சிரிக்கிறீங்க என்னடா இன்னைக்கு எல்லாரும் எனக்கு பிடிச்சவங்க, எனக்கு பிடிச்ச எல்லாரும் வரீங்களா? எனக்கு நெட்டு போயிடுச்சு, இருந்தாலும் ஒரு 5 மினிட்ஸ் பேசலாம். ஒர்க் போகலையா? கிளம்பணும் தங்கம். இது யாரியா? ஹரி பிளாக்ஸ். இதுக்கு முன்னே வந்திருக்கீங்களான்னு தெரியல, இருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. லைக் அம்மா, thank you. 7 like, இன்னொரு 3 லைக்கை போட்டு விடுங்க, 10 லைக் வரட்டும். சரியா? ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. உங்கள் எல்லாரையும் பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பசங்க வந்து 10 நாள் இருந்தாங்க வீட்டில். இன்றைக்கி தான் ஹாஸ்டல் கூப்பிட்டு போய் விட்டுட்டு வந்தேன். அதுலேருந்தே எனக்கு மனசு சரியில்லை. அவங்களுக்கு கட்ட வேண்டிய ஃபீஸையும் கட்ட முடியாமல் அழுதுகிட்டே போனாங்க. அந்த வருத்தத்தில் இருக்கும்போது எனக்கு பிடிச்ச அத்தனை பேரும் வந்து என் கூட பேசுனதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் எனக்கு நெட்டு போயிடுச்சுன்னு மெசேஜ் வந்துட்டே இருக்குது. மேட்டுப்பாளையம், ஐயையோ அந்த மேட்டுப்பாளையம் இல்லை, மேட்டுப்பாளையம் சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் கோயம்புத்தூர்லையா இருக்கீங்க? இல்லை தங்கம், பாண்டிச்சேரியில் மேட்டுப்பாளையம் இருக்குது. சரியா? நீ தான் பாண்டிச்சேரிக்கு வான்னு கூப்பிட்டா வரமாட்டேங்கிறியே, நான் என்ன பண்ணுறது? எனக்கே வயசாயிடுச்சு பாரு, உன்னை கூப்பிட்டு கூப்பிட்டு வயசே ஆகிப்போச்சு. வா சரண்யா, உனக்கு பாண்டிச்சேரி பார்க்கணுன்னு தானே சொன்னீங்க, பிரின்சியை கூட்டிகிட்டு வாங்க. என்ன அர்த்த ராத்திரியில் லைவ் போட்டு உட்காந்துருந்தீங்க சரண்யா? லைவ்லாம் போடுறீங்களா? சேனல் இம்ப்ரூவ் ஆயிடுச்சா? நான் பார்க்கவே இல்லை. வேலை வேலை பிஸியாக இருக்கிறீங்க. அதே சமயம் உங்கள் உடம்பையும் பார்த்துக்கோங்க madam. Sir love you sir. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். நான் இந்த வார்த்தை சொல்லலாமான்னு எனக்கு தெரியல, லவ் you சொல்லிட்டேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. வந்து நீங்களாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுறது, என்னை தேடுவீங்கல்ல சார் யூடியூப்பில் எப்போவுமே. நான் அப்படி தான் பசங்க கிட்ட சொல்கிறேன். எனக்கு டிகே நிஷம் சார்லாம் என்னை தேடுவாங்க. கொஞ்ச நாள் நான் ஷார்ட்ஸ் எதுவும் போடலைன்னா அம்மாஸ் கிச்சனு, எங்கள் அண்ணன் அம்மாஸ் கிச்சனோட ஹஸ்பண்ட் இருக்காங்களா, அவங்க, அந்த அண்ணன், நீங்கள், டிகே நிஷம் சார், ஜேபிமா, இவங்கெல்லாம் என்னை தேடுவாங்க அப்படி சொல்லிட்டு நான் சொல்லுவேன் சார். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்களாம் வந்துட்டு நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? அதனாலே என்னோடய பிரச்சனைகள்லாம் என்னை விட்டு போகும்னு நான் நினைக்கிறேன். எப்போ நான் உங்ககிட்ட பேசினனோ அப்போ இருந்த பிரச்சனைகளை விட இப்போ அதிகமாக இருக்குது சார். வலிக்குது, ரொம்ப வலிக்குது, ரொம்ப கஷ்டப்படுறேன். இது சொல்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்கு. ஆனால் நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் உங்ககிட்ட தானே சார் சொல்ல முடியும். எனக்கு எதுவுமே மாறலை சார். பிரச்சனைகள் அதிகமாக்கிட்டே போகிறான் கடவுள். என்னையே நான் வந்து கேர் பண்ணக்கூட எனக்கு பிடிக்கல. தூங்கும்போது போயிடலாமா, கடவுள் கூட்டிகிட்டு போயிட மாட்டானா, அப்படிதான் சார். இப்போ வரைக்கும் கஷ்டம் அதிகமாயிட்டே இருக்குது, கஷ்டமாக இருக்குங்க சார். ஓ அப்படியா அப்படி கேட்குறாங்க. அம்மா நீங்கள் சாப்பிட்டீங்களா அம்மா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் யாருன்னு தெரியலையே ஹரி. எங்கே திருநெல்வேலியில்? புரியல. எங்கே திருநெல்வேலியில் இருந்தப்போவே பார்க்க முடியல. அது நீங்கள் என்னை வந்து நினைக்கவே இல்லை. நம்ம அம்மா இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க, நம்ம போய் பார்க்கணும் சொல்லிட்டு நீங்கள் நினைச்சாதானே வந்து பார்க்க முடியும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்கள் லைவ் வந்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதான் நானும் கொஞ்சம் உளறிட்டேன், சாரி சார். நான் எங்கே பாண்டிச்சேரி வர்றது? என்ன பாண்டிச்சேரி என்ன பெரிய சீமையில் இருக்கே. காலையில் ட்ரெயின் ஏறி உக்காரு, நைட்டுக்கு வந்துடலாம் சரியா? நீங்கள் இப்போ என்ன சொன்னீங்க? பசங்க என்ன பண்ணுவாங்க அக்கா? பசங்க பசங்களுக்காக தான் நான் பார்க்குறேன் ஜேபிமா. ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வெளியிலே சொல்ல முடியாத அளவுக்கு. ஏன் நான்லாம் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்ன? நம்ம யாருக்குமே தப்பு பண்ணல, யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணல, நேர்மையாக போயிட்டுருக்கேன், உழைச்சி சம்பாதிக்கிறேன். ஆனாலுமே ஏன் நம்மளை கடவுள் இப்படி வச்சிருக்காரு ஜேபிமா தெரியல. ரொம்ப முடியல. அதை முதுமைன்னு சொல்லலாமா? பிரச்சனைகளை எல்லாமே தாங்கிக்க முடியும், ஆனால் அதுவுமே ஒரு ஏஜ் தானே. எனக்கு ரொம்ப வயசாயிடுது ஜேபிமா, வேலை செய்ய முடியல, முட்டி வலிக்குது, வண்டி ஓட்ட முடியல, இடுப்பு வலிக்குது, கஷ்டப்படுறேன். அதை விட நமக்கு துரோகம் பண்ணி நம்மளை ஏமாத்திட்டு போனாங்களா, அது நெஞ்சு வலிக்குது, எல்லாமே வலிக்குது. வலியோடையே வாழ்ந்துட்டு இருக்கேன் ஜேபிமா. அந்த பசங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்க இல்லையா? அதெல்லாம் அந்த பசங்களுக்காக தான் நான் இதையெல்லாம் பொறுத்துட்டு ஓடிக்கிட்டே இருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஓடுவேன் சரியா?
நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கீங்க, நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். கண்டிப்பாக கண்டிப்பாக கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க மேடம். கண்டிப்பாக சார், நீங்கள்லாம் எப்போவாவது கிடைச்சா என்னோடய ஷார்ட்ஸில் வந்து ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நான் லைவ் போட டைம் இல்லை, நான் லைவில் வந்து நீங்கள் பேசணுன்னு இல்லை, நீங்கள் ரொம்ப பிஸியான மனுஷன்னு எனக்கு தெரியும். அதனால் நீங்கள்லாம் எனக்கு வந்து ஜேபி மாலாம் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணி விட்ருவாங்க, அக்கா எப்படி இருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சார் உங்களெல்லாம் நான் ரொம்ப என்ன சொல்கிறது, உங்களுடைய ஆறுதல் இதெல்லாம் தான் நான் வாழறதுக்கு ஒரு காரணமே. லூஸு மாதிரி எல்லாமே பண்ணுறேன். இன்றைக்கி பஸ்ஸில் வரும்போதெல்லாம் ஷார்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்டே வரும்போது பக்கத்தில் ஒரு மாதிரியாக பார்த்தாங்க, இந்த பைத்தியமா லூஸானிட்டு. அப்போ கூட நான் அதெல்லாம் போட்டுகிட்டே இருந்தேன். ஏன்னா இதன் மூலமாக நீங்கள்லாம் எட்டி பார்ப்பீங்க, என்னைய பார்ப்பீங்க, உங்களுடைய இந்த பிளஸ்ஸிங்ஸ் தான் என்னை வாழ வச்சுட்டே இருக்குது உண்மையாகவே. உங்களை மாதிரி நல்லவங்க, குரு, டாக்டர் குரு, இவங்க டிகே நிஷம் சார் எல்லாமே ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருக்காங்க, பெரிய பணக்காரங்க, வசதியானவங்க அப்படின்னு நான் நினைக்கல. உங்களுக்குள்ளே இருக்க அந்த உண்மையான பிளஸ்ஸிங்ஸ் அதை தான் நான் யோசிக்கிறேன். ஜேபிமா எல்லாருமே என்னோட லெவலுக்கு ஹை லெவல் நீங்கள். ஆனால் என்னை வந்து நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, அதுதான் நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். எந்த விதமாக நீங்கள் என்னை புரிஞ்சு வச்சுருக்கீங்க, எப்படி நீங்கள் இந்த லைவ் மூலமாக நான் நல்லவன் நம்புறீங்க, எனக்கு எதுவுமே தெரில. உண்மையாக நான் நல்லவன் தான். ஆனால் என் கூடவே இருந்து வாழ்ந்தவங்க தான் நான் கெட்டவங்கன்னு சொல்லி ஒரு செகண்டில் சொல்லிட்டு போயிட்டாலுமே அது நம்மளை பார்க்கும்போதெல்லாம் சொல்கிறது வலிக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன சொல்கிறது, அதில் பெரிய பையனுக்கு வேறு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கான், ஸ்கூல் போக முடியல அவனால் தொடர்ந்து. அதுதான் என்னை ரொம்பவுமே கஷ்டப்படுத்துது. அவன் நல்லாயி சரியாயிட்டா கூட நான் கொஞ்சம் தைரியமாயிடுவேன். என்னோட பையன் சக்திவேல் நல்லாகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சால் ப்ரே பண்ணுங்க. அவங்கள லைஃப்பில் பார்த்து ரொம்ப நாளாச்சு அக்கா. லைவ்ல என்ன லைவே வரலையே நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். உங்கள் லைவ் வந்துருச்சு, நான் தான் ஃபஸ்ட் லைக் ஃபஸ்ட் ஆள். அப்படியா? எனக்கு தெரியும் ஜேபிமா, நீங்கள் என்னுடைய ஷார்ட்ஸை தேடுவீங்க, அதில் வந்து மெசேஜ் பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பாக ஒரு நாள் எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறீங்க. அதுதான் சார், இதான் சார் என்ன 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 எனக்கு வந்துட்டு நான் தான் ஒருத்தனை நம்பி நான் வந்து என்னோடய கேஸ்ட்டு பெரிய, நான் பெரிய ஆள் அப்படி சொல்கிறதுக்கெலாம் நான் விரும்பலை. நான் ஒரு என்ன சொல்கிறது, சைவ வெள்ளாள முதலியார், இதில் என்ன இருக்குது சொல்லிக்கிறதுக்கு? நான் அதில் பிறந்ததுக்கு பெருமையாகவும் நினைக்கிறேன். என்னோடய ஜாதியை நான் பெருமையாக சொல்கிறேன்னு யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் சைவ வெள்ளாள முதலியார் அப்படிங்கிற ஒரு சமூகத்தில் பிறந்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா அவங்களோட வாழ்க்கை முறைகள், அவங்க ஒரு விசேஷனா எப்படி செய்கிறாங்க, ஒரு டெத்துனா எப்படி எல்லாரும் சேர்ந்து ஒரு எல்லாத்தையுமே அந்த ஜாதியில் பிறந்து நான் இத்தனை வருஷம் வளர்ந்து நான் இந்த தப்பை பண்ணிட்டேன். அது பண்ணாமல் இருந்திருந்தேன்னா இன்னும் நான் நல்லா இருந்திருப்பேன். என்னோடய குழந்தைங்களும் நல்லா இருந்திருப்பாங்க. நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். என்னோடய சொந்த பந்தங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். என்னோட சொந்த பந்தங்கள் யாராவது இந்த லைவை பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லார்கிட்டேயும் நான் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி பார்க்குற எத்தனை பேர் வந்து ஏன் ஜாதி ஜாதினா கீழ் ஜாதி மேல் ஜாதி அப்படின்னு நான் பேசல. யார் யார் எந்தெந்த ஜாதியில் பிறந்தாங்களோ அந்தந்த ஜாதியிலேயே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கோங்க. அதர் கேஸ்ட் வேணாம். இதெல்லாம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். இதை பற்றி பேசினா பேசிட்டே இருக்கணும். எனக்கு நெட்டும் காலி ஆயிடுச்சு, வேலைக்கும் டைம் ஆயிடுச்சு. சரியா? அதனால் நான் இன்னொரு நாள் பேசுகிறேன். அம்மா நான் தான் வந்துட்டேன்ல, நீங்கள் don't worry அம்மா, நான் நெக்ஸ்ட் வீக் வரேன். உங்களுக்கு என்ன வேணும்னு அப்போ சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறது நான் இன்னும் அழுதுகிட்டே இருப்பேன் குரு. நீங்கள் உண்மையாக என்னை வந்து பார்க்க வந்தீங்கன்னா அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம் குரு. ஒருத்தவங்க மூலமாக எனக்கு என்ன கிடைக்கும், நம்ம யாரை சுரண்டலாம், நம்ம எப்படி நல்லா வாழலாம் அப்படிலாம் நான் நினைக்கல. எனக்கு ஏற்ற வேலை வேணும், அவ்வளோதான். முடிஞ்சால் வாங்கி கொடுங்க குரு. எனக்கு நீங்கள் என்ன வேணும்னு கேட்டீங்க பார்த்தீங்களா? நான் பசங்க கிட்ட சொன்னேன். இவங்க அது நான் அதனாலேயே நீங்கள் வந்துட்டீங்களா என்னன்னு தெரியல. என் சின்ன பிள்ளைங்க கிட்ட நான் சொன்னேன், இவங்க மட்டும் இந்தியாவில் இருந்தாங்க, பாண்டிச்சேரி வந்தாங்கன்னா எனக்கு ஏதாவது ஒரு வேலை வாங்கி தருவாங்க தெரியுமா அப்படின்னு நான் சொன்னேன் குருமா. அந்த நீங்கள் வந்து ஒரு அரசியல்வாதியோட புள்ள அப்படி எல்லாமே என் பிள்ளைங்க கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் வந்து எனக்கு அந்த ஹெல்ப் பண்ணிங்கனாலே போதும் முடிஞ்சா. ஏன்னா பெட்ரோல் பங்க்கு பெட்ரோல் போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்பவும் என்னால் முடியல. ஆனால் நான் பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சிருக்கேன். எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலையை வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் ஹாப்பியாக இருப்பேன் குரு. வேறு எதுவும் வேணாம், உங்களுடைய அன்பே எனக்கு போதும். வேலையே வாங்கி கொடுக்கலனாலும் உங்களுடைய அன்பு எனக்கு எப்பவும் போதும். நிச்சயமாக நான் உங்களை பார்க்குறதுக்கு ஆசைப்படுறேன். ப்ளீஸ் என்னை பாருங்கள். என்ன பாண்டிச்சேரி வந்தீங்கன்னா. நான் உங்கள் வீடியோ எல்லாம் பார்த்தேன், ரொம்ப நாளாச்சு அக்கா, நான் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். அப்படியா? டெய்லரிங் ஒர்க்கில் ரொம்ப பிஸி ஆகிட்டிங்களா? ஓகேம்மா, பரவாயில்ல. ஆனால் என்னை தேடுவீங்க தெரியும். நான் உங்கள் ஷார்ட்ஸில் நீங்கள் என்னை தேடலைன்னா நான் வந்து உங்களை தேடுவேன், சரியா? உங்கள் பையனுக்காக எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன் மேடம். Thank you sir. எனக்கு கூட ரொம்ப வேலை இருக்குது madam. Take care madam. Okay, bye bye. Thank you, thank you sir. இவ்வளோ நேரம் நீங்கள் என்னோடய லைவை பார்த்தது, என்கிட்ட பேசினதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you sir, bye. நீங்களும் டேக் கேர். நமக்கு தமிழ் தான் தெரியும், இங்கிலீஷ் தெரியாது. ஆனாலும் நான் அப்படியோ சமாளிப்பேன். மீண்டும் ஒரு லைவ்ல சந்திப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. Thank you sir, thank you sir. இன்னும் 6 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு 10 லைக்காவது வரட்டும். ஒரு 2 லைக் போடுங்கப்பா யாராவது. Thank you sir.
பார்த்தீங்களா, எவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருப்பீங்க. Bye madam. Okay sir, நீங்கள் ஒர்க்கை பாருங்கள், எனக்கும் ஒர்க்கு தான். இப்போ இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் போகணும். 15 நாளாக ஒழுங்காக வேலைக்கு போகல, அதுவே ஒரு பார்த்தீங்களா? என்ன சார் நீங்கள்? Bye sir. என் கூட ஐயோ ஹார்ட்லாம் அள்ளி கொடுத்துட்டு போகிறீங்களே, வாங்கி வச்சுப்பேன். Thank you sir. போதும். நீங்கள் உண்மையாக அப்படியே நான் அழுதுருவேன். இன்னும் கொஞ்சம் அழுது நான் அழுகணுமா? அதனால நீங்கள் இதெல்லாம் போட்டுகிட்டே இருக்கீங்களா? Thank you sir, நான் மறக்கவே முடியாது. நன்றி சார், நன்றி, thank you. எதோ சொல்லி உளறிக்கிட்டே இருக்கேன் பாருங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அழக்கூடாதா? சரி, அப்போனா நீங்கள் கிளம்புங்க கிளம்புங்க, உங்கள் ஒர்க்கை பாருங்கள். ஏன்னா யாரையும் நான் டிஸ்டர்ப் பண்ணுறது எனக்கு பிடிக்காது. நீங்கள் ஒர்க்கை பாருங்கள் please sir. Thank you sir, thank you sir. Amalorpavam ஸ்கூலில் மேக்ஸ் டீச்சர் உங்களுக்கு ஓகேவா? அம்மா சொல்லுங்க. நான் பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சேன்னு உடனே நீங்கள் அந்த அளவுக்கு யோசிக்கிறீங்க. 50 வயசில் எங்கேயாவது போய் அங்கே வேலைக்கு போக முடியுமா? என்னம்மா நீங்கள், நான் படித்ததெல்லாம் மறந்துட்டேன். Okay madam, bye sir. இங்கே பாருங்கள் நம்ம குருவை. குருமா, நீங்கள் நேரில் மீட் பண்ணுங்கள், என்னோட திறமையை பாருங்கள், அதுக்கப்புறமா ஒரு வேலை, சரியா? நீங்கள் உண்மையாக வேலை வாங்கி கொடுக்குறீங்களோ இல்லையோ, எனக்கு உங்களை பார்க்கணும், சரியா? ப்ளீஸ்மா. உங்களோட ஹெல்த்து ஓகேவா? அந்த மாதிரி நான் உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன். அதுக்கு என் பையன் கேட்டான், எதுக்காக நீங்கள் அப்படி போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் உங்களுக்கு ரீசன் சொல்லவே இல்லை. நீங்கள் காரை வேகமாக ஓட்டி உங்களுக்கு ஒரு சின்னதாக ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் பசங்கக்கிட்ட சொல்லவே இல்லை. ஏன்னா அவங்களும் உங்களை மாதிரி ஃபாஸ்ட்டாக ஓட்டுவாங்கல்ல, பயப்படுவாங்கல்ல, அதான் நான் சொல்லலை. என்ன ஆச்சு, உங்கள் ஹெல்த்து ஓகேவா? என் மருமக எப்படி இருக்காங்க? அம்மான்னு சொல்கிறீங்க. ம், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது நீங்கள் என்னோடய லைவுக்கு வந்ததில். குரு வேலை இருக்கா இப்போது? ஒர்க் பிஸியில் தான் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்களா? ஏப்பா இன்னொரு 6 பேர் புதுசாக வந்து பார்க்குறீங்க. லைவை க்ளோஸ் பண்ணணும். ஒரு 2 லைக்கை போடுங்களேன்ப்பா. ஒரு 10 லைக். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு லைவை போட்டு நமக்காக 10 பேர் இருக்காங்கன்னு நான் நினைப்பேன்ல. ஒரு 2 லைக்கை தட்டி விடுங்களேன்ப்பா. 6 பேர் புதுசாக வந்து பார்த்துட்ருக்கீங்கல்ல, போட மாட்டீங்களா? குருமா நான் கிளம்பட்டுமா? இன்னைக்காவது கொஞ்சம் சீக்கிரமாக போகிறேன், ஓகேவா? இல்லை அம்மா, 3 மந்த்துக்கு எனக்கு ஃப்ரீ தான் அம்மா. அப்படியா? Happy happy. நான் அடுத்தது நாளைக்கு காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக லைவ் போடுறேன். முடிஞ்சால் வாங்க குரு, நம்ம பேசலாம். நான் இப்போ லைவ் க்ளோஸ் பண்ணிக்கட்டுமா? ஓகே பாய் சொல்லுங்கள் ப்ளீஸ். 4 பேர் பார்க்குறாங்க, யாரும் எனக்கு லைக் போடுற மாதிரி தெரியல. அதனால் நமக்கு 8 லைக் வந்ததே பெரிய விஷயம். வேலைக்கு கிளம்பணும், டைம் ஆயிடுச்சு.
10 நாள் 15 நாள் பசங்க வீட்டில் இருக்கும்போது நான் 2:30 மணிக்கெலாம் வேலைக்கு போனேன். இனிமேல் அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு முடிவு எடுத்திருக்கேன். சீக்கிரமாக போகணும் இன்னைக்கு. அந்த டைமை கீப்பப் பண்ணலன்னா எனக்கே ஓனரை பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்குது. குரு பாய் சொல்லுங்க. அப்பா ஓகே பாய் அம்மா, டேக் கேர். நீங்கள் லைவ்ல இருக்கும்போது நான் முடிச்சிட்டேன்னா அது என் மனசு கஷ்டமாக இருக்கும். ஓகே ஜேபிமா பாய். எல்லாருக்குமே என்னோட லைவுக்கு வந்த அத்தனை பேரும் எனக்கு ரொம்ப பொக்கிஷமானவங்க. உங்கள் எல்லாரையும் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எல்லாரும் எப்பவும் என் கூடவே இருங்க, சரியா? பாய், டேக் கேர் எல்லாருமே.